ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம ராஜகுமார் இடத்தை ஆக்கியூபை பண்ணியிருக்கிறதுனால இன்னைக்கு நான் என்ன டாபிக் பத்தி பேச போறேன்னா, வழக்கம் போல சம் ஸ்பிரிச்சுவல் டாபிக். இன்னைக்கு என்னன்னா கோஸ்ட்டை பத்தி பார்க்க போறோம். ஸ்பெசிஃபிக்கா எடுத்துக்கிட்டோம்னா கோஸ்ட்டை பத்தி இருக்க ஸ்டிக்மடைசேஷனை நான் வந்து விளக்கலாம்ட்டு ஒரு ஐடியால இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கோஸ்ட்னா என்ன, அது வந்து எப்படி இருக்கும், இதெல்லாம் யாருக்குமே ஐடியா இல்லாம இருக்கு. ஸோ அதை பத்தி நான் கிளியர் பண்ணுங்கிற ஆசை இருக்கு. So let's go into the topic. இப்போ கோஸ்ட்னா என்னன்னு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா 14 லோகங்கள்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்டை நீங்க வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா மேல இருக்கிற 7 லோகங்கள், அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஹெவன் பாங்க. கீழே இருக்கிற 7 லோகங்களை ஹெல்னு சொல்லுவோம் நம்ம கலாச்சாரத்துல, நம்ம ஸ்கிரிப்சர்ல, ஹிந்துயிசத்துல. இதுல 7 லோகங்கள், கீழே இருக்கிற 7 லோகங்கள் தான் நரகம்னு சொல்லுவோம். மேல இருக்கிற 7 லோகங்கள் ஹெவன்னு சொல்லுவோம். நம்ம சாகும்போது, இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம சாகும்போது நம்ம என்ன மென்டாலிட்டியில இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம லோகங்களுக்கு போவோம். சே ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம 7வது லோகம் தான் வந்து பூலோகம்னு சொல்லுவோம். அப்படின்னா வந்து நம்ம வந்து 2 லோகத்துக்கு இன்டர்மீடியரி, அதாவது வந்து ஹெவனுக்கும் ஹெல்லுக்கும் இன்டர்மீடியரி நம்ம லோகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு ஹெவன்ல இருக்க எல்லா குவாலிட்டியும் இந்த லோகத்துல இருக்கும், ஹெல்லில் இருக்க எல்லா குவாலிட்டியும் இந்த லோகத்துல இருக்கும். இதுதான் வந்து பூலோகம் பாங்க. அதான் வந்து மத்திய லோகம் பாங்க, மத்தியம லோகம் பாங்க. இது வந்து மத்தியம லோகம், இது வந்து சென்டர், அதாவது வந்து 14 லோகாஸ்ல இருக்கிறதுலயே சென்டர் நம்மளுக்கு வந்து 7th லோகா. ஆனா கீழ இருக்கிற 7 லோகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நரகத்தோட சேரும், அதாவது வந்து ஹெல்லோட சேரும். மேல இருக்கிற 7 லோகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஹெவனோட சேரும். இந்த 7 ஹெல் லோகாஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு லோகத்துக்கும் ஒரு ஒரு குணங்கள் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தலாதல லோகம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு குணம் இருக்கும். பாதாள லோகம்னு இருக்கு, அதுக்கு ஒரு குணம் இருக்கும். இப்ப இந்த மாதிரி இப்போ ஒரு லோகத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து வைலன்ஸ் அதிகமா இருக்கும். அந்த லோகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வைலன்ஸ்ங்கிற குவாலிட்டி அதிகமா இருக்கும் அந்த லோகத்துல இருக்க பீயிங்க்கு. ஒரு லோகத்துல இருக்க பீயிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது. ஓகேவா? இப்போ வந்துட்டு இறக்குறவங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ஒருத்தவங்க வந்து இறக்குறாங்க, யாரோ ஒருத்தவங்க ஃபேமிலியில இறக்குறாங்கன்னா அந்த பர்சன் வந்து மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்லாம இறக்குறாங்கன்னு வைங்களேன் கடைசி நிமிஷத்துல, அதாவது at the final moment of your life நீங்க என்ன எமோஷனல் ஸ்டேட்ல இறக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லோகங்களுக்கு நீங்க போவீங்க. ஓகேவா? அந்த லோகத்துல நீங்க ஸ்டக் ஆயிருவீங்க. இதுதான் கான்செப்ட். இதுதான் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா வந்து இந்த ஆத்மாக்கள் வந்து இது ரெண்டுக்கும் இந்த மத்தியம லோகம் சொல்றோம்ல, நம்ம பூலோகம், நம்ம வாழ்ற இந்த பிளானட் வந்து மத்தியம லோகம் சொல்றோம்ல. அப்போ இந்த பிளானட் வந்து போத் ஹெவன் அண்ட் ஹெல் ரெண்டையும் வச்சிருக்கிற குவாலிட்டி இருக்கிறதுனால இப்ப ஏதோ ஒரு ஆத்மா வந்து கீழ் லோகங்கள் இருக்கிற ஒரு குவாலிட்டி எம்பாடி பண்ணி ஸ்டக் ஆகுதுங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு லோகத்துக்கு வந்துட்டு இன்ஸ்டெபிலிட்டி இருக்குன்னு சொன்னல, ஒரு லோகத்துல இருக்கிற உயிர்கள்லாம் பார்த்தா அன்ஸ்டேபிளா இருக்கும்னு. அந்த லோகத்தோட குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பீயிங்க நீங்க இருக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்க சாகுறீங்கன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், யாரோ ஒருத்தர் சாகுறாங்கன்னு வைங்களேன், சாகும்போது அது at the end of their moment of their life, அந்த லாஸ்ட் மொமெண்ட்ல ஒரு உதாரணம் சொல்றேன்னு வைங்களேன், நான் வந்து என் லைஃப்ல ஒரு ஸ்டெபிலிட்டியோடய வாழல அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு சாகுறாங்கன்னா அப்ப வந்து அந்த லோக்கால போய் ஸ்டக் ஆவாங்க.
இப்ப ரொம்ப வயலண்டா இப்ப இந்த கேங்ஸ்டர்ஸ், கிரிமினல்ஸ், இந்த தீப்ஸ் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு ரொம்ப வயலன்ஸோட வாழ்ந்திருப்பாங்க. எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸோட வாழ்ந்தவங்க வந்து பாதாள லோகத்துக்கு போவாங்க. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு லோகாக்கும் ஒரு ஒரு குவாலிட்டிஸ் இருக்கு. இப்ப ஹெவன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 7 லோகத்துக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கு இந்த ஹெவனுக்கு. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு ஒரு லோகத்துக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கிற மாதிரி அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த பீயிங் வந்து அந்த லோகாக்கு போகும். சோ இதுதான் வந்துட்டு நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். சோ எல்லா ஆத்மாவுக்கும் ஒரு குவாலிட்டி இருக்கு. So at the end of the day நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சாக போற எல்லா ஆத்மாக்களும் இந்த லோகத்துல ஸ்டக் ஆகி பேயா சுத்துறது இல்ல. சாக போற எல்லா ஆத்மாக்களும் கெட்ட ஆத்மாக்களும் கிடையாது. இது வந்து இன்னொரு ஸ்டிக்மா நம்ம வந்து விளக்கணும். அதாவது வந்து சாக போற எல்லா ஆத்மாக்களும் வந்து கெட்ட ஆத்மா, அது வந்து இது கொண்டு இந்த பூமியில ஸ்டக் ஆயிருக்கிற கீழ் லோகத்துல ஸ்டக் ஆயிருக்கிற ஆத்மா தான் கெட்ட ஆத்மா. இந்த டிஸ்டிங்ஷன் உங்களுக்கு வேணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா துர்மரணம் மரணம் அடைஞ்ச ஆத்மாக்கள் அதுலயும் எல்லாருமே கெட்டவங்களா இருப்பாங்கன்னு அவசியம் இல்லை. அவங்க என்ன டெண்டன்சியோட லைஃப் லாங் வாழ்ந்தாங்க அது நீங்க அக்கௌண்ட்ல எடுத்துக்கணும். அது உங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு ஆத்மா இருக்காங்களே, ரொம்ப ஜஸ்டிஸ்ஃபுல்லா வாழ்ந்திருப்பாங்க, ரொம்ப ஜஸ்ட்ஃபுல்லான லைஃபா வாழ்ந்திருப்பாங்க. பட் ஸ்டில் யாரோ ஒருத்தவங்க அவங்களை கொன்றிருக்கலாம், இல்ல வந்து உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கலாம். பட் வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசை இருக்கிறனால இந்த பூமியில ஸ்டக் ஆயிருவாங்க அந்த ஆத்மா. இப்ப இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து நல்ல ஆத்மாவா தான் இருப்பாங்க. பட் வந்துட்டு சில நேரம் வந்துட்டு ரொம்ப ஆங்கரோட இதோட இருப்பாங்க, ஒரு யாரோ ஒருத்தர் மேல ஆங்கரோட இருப்பாங்க, ஜஸ்ட் லைக் that. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு எல்லா ஆத்மாவையும் நீங்க ஒரே பாக்ஸ்ல வைக்க முடியாது. எப்படி வந்து எல்லா ஹியூமனையும் நீங்க வந்து ஒரே பாக்ஸ்ல வைக்க முடியாதோ அதே மாதிரி எல்லா ஆத்மாவையும் ஒரே பாக்ஸ்ல வைக்க முடியாது. இதனாலதான் அந்த காலத்துல வந்து ஆத்மாவுக்கு கிளாசிபிகேஷன் கொடுத்தாங்க. தேவர்கள், அசுரர்கள், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பூதம், பிரேத்தம், பிசாச்சா அப்படின்னு வந்து நம்ம இதுல நிறைய கிளாசிபிகேஷன் கொடுத்தாங்க. இப்போ வெஸ்டர்ன் டீமனாலஜி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதுலயும் நிறைய டிஃப்ரெண்ட் கிளாசிபிகேஷன்ஸ் இருக்கு. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு டைப் ஆஃப் டீமன் இருக்கு. இப்போ ஈராக் ஈரான்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நெக்ரோனாமிக்ரான்னு ஒரு புக் இருக்கு, அதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு டைப் ஆஃப் இருக்கு. இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்பிரிட்ஸ். ஒவ்வொருத்தங்க என்னென்ன குவாலிட்டி அடாப்ட் பண்றாங்களோ அதுக்கேத்த மாதிரி வாழ்க்கையை தான் வாழ்வாங்க, ஹியூமனா இருக்கும் போதும் சரி, இறந்ததுக்கு அப்புறமும் சரி. சோ இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புறேன். இந்த கான்செப்டோட நான் விடை பெறுகிறேன். உனக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
ஒன்றே ஒன்று தான், பேய்கள் வந்து கெட்டது பண்ணுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதே மாதிரி பேய்கள் நல்லது பண்ணுமா?
ம் ம் ஏன் பண்ணாது? உங்க முன்னோர்களோட ஆத்மா ஏதாவது வந்து உங்களுக்கு வந்துட்டு நீங்க வந்து நல்லது பண்றீங்க அப்படின்ட்டு தெரிஞ்சது, அந்த ஆத்மாவை நீங்க வந்து திருப்திப்படுத்தீங்கன்னா அந்த ஆத்மா உங்களுக்கு நல்லது பண்ணும். இதே முன்னோர்களோட ஆத்மா உங்களுக்கு கெட்டதும் பண்ணும். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து கை விட்டுருக்காங்கன்னு வைங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் எங்க குடும்பத்துல அப்படி ஒரு இன்ஸ்டன்ஸ் இருக்கு, 5 தலைமுறைக்கு முன்னாடி ஆக்சுவலி. இப்ப அந்த ஆத்மாலாம் வந்துட்டு சாந்தி அடைஞ்சிருக்காது. இப்ப என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் வந்துட்டு இந்த கீழ் லோகங்கள்ல போய் ஸ்டக் ஆயிருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை சபிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த ஜென்ரேஷன். இது வந்து இந்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, தலைமுறை நல்லா இருக்கக்கூடாதுன்னு வந்து அவங்க வந்து அந்த எமோஷன்ல ஸ்டக் ஆயிருக்கிறதுனால சபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. சோ இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு பேஸ்ட் ஆன் the experience, அதாவது வந்து ஒரு சர்டைன் ஆத்மா வந்துட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அச்சீவ் பண்ணாங்களோ அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாயிண்டோட தான் இன்ஃபரன்ஸ் இருக்கும். இதே ஒரு சில ஆத்மாக்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல மரணம் அடைஞ்சிருப்பாங்க. நீங்க வந்துட்டு அந்த ஆத்மாவை நேசிக்கிறீங்க வைங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட அம்மாவோ இல்ல வந்துட்டு உங்க பாட்டியோ இல்ல தாத்தாவோ சித்தப்பாவோ யாரோ ஒருத்தர் நீங்க ரொம்ப விரும்பக்கூடிய உங்க ஃப்ரெண்டோ, இப்ப இந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் வந்துட்டு துர்மரணம் அடையாம நல்ல மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க நல்ல லைஃப் லீட் பண்ணாங்க, நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃப் லீட் பண்ணாங்க, பட் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆத்மா இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்கள நீங்க ப்ரே பண்ணும்போதோ அவங்களோட குவாலிட்டியோட நீங்க டச்சில் இருக்கும்போதோ அந்த குவாலிட்டி இருக்கிற ஆத்மாக்கள் உங்களை பிளஸ் பண்ணும். இப்ப இந்த மாதிரி ஆத்மாக்கள் பிளஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லதுதான். ஸோ it depends. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்க ஒரே பேராமீட்டர்ல வைக்க முடியாது. ஸோ நல்ல ஆத்மாக்களும் இருக்கு, உங்களை பிளஸ் பண்ணக்கூடிய ஆத்மாக்களும் இருக்கு, கெட்ட ஆத்மாக்களும் இருக்கு. இதுக்காக தான் நீங்க பித்ருக்களுக்கு நீங்க வந்து இது கொடுக்குறீங்க. பித்ருக்களுக்கு நீங்க எதுக்கு கொடுக்குறீங்கன்னா, we are grateful for you for giving us the birth so that we are existing on this planet to experience something அப்படிங்கிற ஒரு அக்னாலேஜ்மெண்ட், ஒரு கிராட்டிடியூட். இதுக்காக தான் வந்து பிண்ட தர்ப்பணம், இந்த பித்ருக்களுக்கு வந்து சேவை பண்றது, இந்த பித்ருக்களுக்கெல்லாம் வந்து பூஜை பண்றது, இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்றோம்னா டு அக்னாலேஜ் that. அதாவது வருஷத்துக்கு ஒருக்கா இது பண்றணும்பாங்க. இது வந்து பண்டலினா வந்து நம்ம அது கிராட்டிடியூட் இல்லையா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பட் அது பின்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்கு, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணீங்கன்னா அதுல ஒரு இது இருக்கு. இல்லைன்னா நீங்க ஒரு ஹார்ட்ஃபெல்ட்டான கிராட்டிடியூடு, ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நீங்க கொடுக்கும் போது நீங்க இயல்பா வந்து அந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி தான். ஓகேவா? ஆனா அந்த ஹார்ட்ஃபெல்ட்டான கிராட்டிடியூட் இருக்குன்னா அதை நீங்க ஒரு ப்ராசஸ் மாதிரி பண்றோம். ஓகேவா? நம்ம ஃபேமிலியோட பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் நீங்க அக்னாலேஜ் பண்ணணும், நம்ம ஃபேமிலி நீங்க ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும், இறந்த முன்னோர்களை நீங்க ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணும்போது வந்துட்டு நீங்க இயல்பா வந்து அவங்களோட பிளெஸிங் அச்சீவ் பண்ணுவீங்க. பிளெஸிங் அச்சீவ் பண்ணும்போது you get so many different benefits. ஏன்னா வந்துட்டு நீங்க ஒரு இண்டிவிஜுவல் சொல்ல உங்களுக்கு லிமிட்டடான பவர் தான் இருக்கும். ஆனா இறந்த ஆத்மாக்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா they have a wide spectrum of power. அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அப்ஜெக்டிவான பர்ஸ்பெக்டிவும் இருக்கும், ஏன்னா அவங்க இந்த உடல் இல்லை. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. Any doubt? Okay, thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.